இன்றைய ஜோதிடம் பலிக்குமா பலிக்காதா? அதாவது கல் தோன்றா மண் தோன்றா காலத்தே முன் தோன்றா மூத்த குடி அப்படின்னா தமிழ் குடி அப்படின்னா தமிழர்களால் மிக சிறப்பு மிக்க சிறப்பு வாய்ந்த ஒரு அஸ்திரம் ஜோதிட சாஸ்திரம் அப்படின்னு சொல்லலாம். நம் கல்வி அறிவு இல்லாத காலங்கள்லேயே பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நம் சித்தர்கள் பெருமக்களால் உருவாக்கப்பட்ட, தமிழர்களால் உருவாக்கப்பட்ட பாரம்பரியம் தான் ஜோதிடம். அப்பேற்பட்ட ஜோதிடம் இன்றைக்கி பலிக்காமல் இருக்குதுன்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன் இன்றைக்கு ஜோதிடம் பலிக்கலை அப்படின்னா, இன்னைக்கு சேட்டலைட் இருக்குது, பூமி எந்த அளவுக்கு வேகமாக சுற்றுது, எவ்வளவு ஸ்பீடாக சுற்றுது அப்படின்னு, எல்லா கோள்களும் எந்த அளவுக்கு வேகமாக சுற்றுது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. பூமி 24 மணி நேரம் அப்படிங்கிறது நம்ம பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்கிற நேரத்தை தான் 24 மணி நேரம். பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்கிற நேரம் தான் 24 மணி நேரம். பகல் 12, இரவு 12, இப்படி 24 மணி நேரம். சந்திரன் தன்னைத்தானே சுற்றி கொள்கிற நேரம் தான் உங்களுக்கு 27 நாள், அதாவது 27 நட்சத்திரம். இப்படி தான் நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும். அப்போ இன்னைக்கு வந்து கடிகாரத்தை வச்சும் பல சேட்டலைட் மூலமாக பூமி பல மில்லி செகண்டு வேகமாக சுற்றுது. பல மில்லி செகண்டு வேகமாக சுற்றுறதுனால உங்களுக்கு அந்த நேரம் தவறுமை அப்படின்னு வருது. அப்போ பூமியில் 24 மணி நேரம் இல்லை. அன்றைய காலத்தில் பூமி தன்னைத்தானே சுற்றுற அந்த வேகத்தை எந்த சேட்டலைட்டும் கிடையாது, எந்த அளவுகோலும் கிடையாது. அப்படி இருக்கிற காலத்திலேயே நம் முன்னோர்கள் கண்டுபிடிச்சி இந்த பூமியினுடைய வேகம் இவ்வளவு தான், ஒவ்வொரு கட்டத்துக்கும் சூரியன் மாறுறது, சித்திரை மாதம், வைகாசி மாதம், இப்படி ஒவ்வொரு கட்டத்துக்கும் மாறுறதை எடுத்திருப்பாங்க. ஆனால் ஒரு நாளைக்கு 24 மணி நேரங்கிறது பகல் 12 மணி நேரம். அதனால தான் இரவு பகல் வருது, சூரிய உதயம் சூரிய அஸ்தமனம் இந்த மாதிரி. அப்போ உங்களுக்கு சுழற்சியை வச்சு தான் நன்மை தீமைகள், மற்ற கிரகங்களினுடைய கதிர்வீச்சு, இந்த சூரியன் சந்திரன் சுழற்சியின் மூலமாக நம் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எந்த மாதிரி கதிர்வீச்சுகளோடு இந்த குழந்தைகள் பிறக்குது, எந்த கதிர்வீச்சு எந்த தசாப்புத்தியில் பிறக்குது, என்னென்ன யோகத்தை அடையும், என்னென்ன அவயோகத்தை பெறும் அப்படிங்கிற மாதிரி தான் ஜோதிடம் உருவாக்கியிருப்பாங்க. 24 மணி நேரத்துக்கும் ஒரு வருஷத்தை கணக்கு போட்டது நம் முன்னோர்கள் தமிழர்கள் மட்டும்தான். அதாவது இந்த 12 கட்டமும் உங்களுக்கு உயிர் கட்டம். அதாவது 12 கட்டம்ங்கிறது லக்னமாக பிரித்து வச்சுருப்பாங்க. இந்த லக்னத்தை வச்சு தான் நமக்கு வாழ்க்கை சிறக்குமா, சொந்த வீடு இருக்குமா, தொழில் அமையுமா, தாய் நல்லா இருக்குமா, தம்பி நல்லா இருக்குமா, நம்ம வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முன்னுக்கு வருவோம், இல்லை நம்ம எந்த அளவுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த 12 கட்டத்தின் லக்ன அடிப்படையில் சொல்லுவாங்க. ராசி அடிப்படையில் தான் உங்களுக்கு இன்னைக்கு என்ன நடக்கும், இந்த அடுத்த வாரம் என்ன நடக்கும், ஒரு வருடம் அப்படிங்கிறது கோல்சாரம். அந்த கோள் வந்து இந்த சந்திரன் தன்னைத்தானே சுற்றிக்கிறதும் பூமியை சுற்றி வர்றதுக்கும் 27 நாள். அதே மாதிரி பூமியோடு சேர்ந்து சூரியனையும் சுற்றி வர்றது 365 நாள். இந்த 365ங்கிறது சூரியனையும் சந்திரனையும் மையப்படுத்தி, அதாவது சூரியன்னா உயிர், சந்திரன்னா உடல். அதனால தான் சந்திரனை தாய் ஸ்தானத்திலையும் சூரியன் உச்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு மேசத்தில், அதாவது லக்னம் அப்படின்னு முதல் வீடை மேசத்தில் போட்டுருவாங்க. சித்திரையில் சூரியன் உச்சம், சந்திரன் வந்து ரிஷப வீட்டில் உச்சம், கன்னிப்பெண் தாயாகிறாள் அப்படின்ன மாதிரி, சுக்கிரன்னா கன்னி. அப்போ சூரியன்கிறது ஆட்சிங்கிறது சிம்ம வீடு. இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் வச்சுருந்தான் ஒரு வருஷத்துக்கு உண்டான நாளை நம்ம கணக்கு போட்டிருப்பாங்க. அதாவது 365 நாள் ஒரு வருஷத்துக்கு அப்படின்னா 365 நாள் ஒரு வருஷத்துக்குங்கிறது வாக்கிய பஞ்சாங்கம் தமிழர்களால் உருவாக்கப்பட்டது. உயிர் எழுத்து, அதாவது இந்த 12 கட்டமும் உயிர் எழுத்து, அதாவது லக்னம் என்பது உயிர். அப்போ உயிர் எழுத்துக்கள் 12 அப்படின்னா அந்த 12 உயிர் எழுத்துக்களால் தமிழ் அப்படிங்கிறதுல 12 உயிர் எழுத்துக்கள் அப்படிங்கிறது வந்து தமிழால் உருவாக்கப்பட்ட இந்த உயிர் எழுத்துக்களை வச்சு 247 எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்கள் உருவாகியிருக்கும். 247 உயிரெழுத்துக்கள். அப்போ சந்திரன் அப்படிங்கிறது உங்களுக்கு 27 நாள். அந்த 27 நாளுக்கும் ஒவ்வொரு பாதம் 4 4 பாதம் போட்டிருப்பாங்க. இப்போ ஒரு கட்டத்துக்குள்ளே வந்து 9 பாதம் இருக்கும். லக்னம் வந்து கிட்டத்தட்ட 10 to 12 நிமிஷத்தில் மாறிடும். அப்போ ராசிங்கிறது வந்து இந்த இங்கே இருக்கிற நட்சத்திரங்கிறது 9 பாதத்துலேயும் கிட்டத்தட்ட 6 to 6.5 மணி நேரம் எடுத்துக்கும். கிட்டத்தட்ட 2.5 நாள் ஆகும் சந்திரன் மாறுறதுக்கு. ஆனால் உங்களுக்கு லக்னம் 2 மணி நேரத்தில் மாறிடும், ராசி 2.5 நாளில் மாறும், சூரியன் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை மாறும். அப்படிங்கிறது இந்த சூரியனை நகர் வச்சு தான் ஒரு மாதம் ஒரு வருஷம் கணக்கு போட்டிருப்பாங்க. அந்த ஒரு வருஷத்துக்கு தான் 12 உயிர் எழுத்துக்களை வச்சு, தமிழ் உயிர் எழுத்துக்களை வச்சு 247 எழுத்து. அதே மாதிரி உங்களுக்கு 27 நட்சத்திரம் அப்படிங்கிறது உடல், இதுக்கு 108 பாதம். 108 பாதம்னா 8 7 15, மீதி 1 5 355. கிரகங்களும் பிரபஞ்சமும் தான் நம்மளை இயக்குது. அப்படிங்கிறதுனால கிரகங்களில் நமக்கு 9 நவ கிரகங்கள். இதில் வந்து சூரியன், சுக்கிரன், சூரியன், புதன், சுக்கிரன், சந்திரன், பூமி, செவ்வாய், குரு, சனி, 8 பிளானட்டு. இதில் ராகு கேதுவை சேர்த்தா 10. அதாவது பூமிங்கிற பிளானட்டுக்கு நம்ம இதில் சேர்த்துருக்க மாட்டாங்க. எந்த நவகிரகங்கள்லேயும் பூமிங்கிற பிளானட்டுக்கு உங்களுக்கு கோள்களில் வந்து எந்த ஒரு நவகிரகத்துலேயும் பூமி கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா பூமி தான் உயிர், அதுதான் லக்னம்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ 355 10 365 நாள் அப்படின்னு தமிழால் தமிழர்களால் உருவாக்கப்பட்டது. தமிழ் மொழிங்கிறது அதாவது கல் தோன்றிய மண் தோன்றா மூத்த குடி முதல் குடி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம் முன்னோர்களால் உருவாக்கப்பட்டது தான் நம்ம ஜோதிடம். அப்போ தமிழர்களால் உருவாக்கப்பட்டது வாக்கியம் அப்படிங்கிறது. அப்போ பூமி அப்படிங்கிறது தன்னைத்தானே சுற்றிக்கிறது 24 மணி நேரம் அப்படின்னா அந்த பூமி இன்னைக்கு சேட்டலைட்டை விட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. பூமி பல மில்லியன் செகண்ட், ஒரு நாளைக்கு பல மில்லி செகண்ட் வேகமாக சுற்றுது. அப்போ 24 மணி நேரம் இல்லை அப்படின்னு வரும்போது ஒரு 10 மணிக்கு ஒரு பஸ்ஸு வேகமாக ஒரு 80 கிலோமீட்டர் வேகத்தில் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா நமக்கு அந்த வேகம் 100 கிலோமீட்டர் ஆகும்போது நம்ம வந்து சேர வேண்டிய இடத்துக்கு முன்னக்கூட்டியே வந்துடும். இப்போ ஒருத்தங்களுக்கு மேஷ லக்னம் அப்படின்னா அந்த மேஷ லக்னத்துக்கு 10 12 மணிக்கு வர வேண்டிய ஒரு பஸ்ஸு கொஞ்சம் வேகத்தை கூட்டியதுனால மீனத்திலே வந்துடும். அதனால தான் சித்திரை மாதம் அடிக்க வேண்டிய வெயில் பங்குனி மாதமே அதிகமாக அடிக்கும். அப்போ சூரியன் இங்கேயே உச்சமாயிருது. அப்போ 24 மணி நேரம் இல்லைன்னு சொல்லும்போது உங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னம் எல்லாமே மாறிடும். அப்போ அது மாறினதை சரி பண்ணுனா மட்டும்தான் நமக்கு ஜோதிடம் பலிக்கும். அப்போ இன்றைய காலத்தில் 24 மணி நேரம் இல்லை. அப்போ 24 மணி நேரம்ங்கிறது அன்றைய காலங்களில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி அந்த 24 மணி நேரத்தை குறித்தாங்க. இன்றைக்கி பல வருஷங்களாக 24 மணி நேரம் இல்லை அப்படின்னு விஞ்ஞானபூர்வமாக, அதாவது சந்திராயன் அனுப்புனாங்கல்ல இஸ்ரோ, அங்கே ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. பூமி பல மில்லி செகண்ட் ஒரு நாளைக்கு வேகமாக சுற்றும் போது அந்த வேகத்தின் அடிப்படையில் அப்போ அதை சுற்றி வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்குங்கும்போது அதனுடைய நாள் கணக்கு, மாத கணக்கு இந்த மாதிரி வித்தியாசம் வந்துடும். அப்போ ராசி, நட்சத்திரம், லக்னம் எல்லாமே மாதிரும். ஜோதிடம்ங்கிறது நிச்சயமாக பலிக்குமானா இன்றைய காலகட்டங்கள்.